தமிழ்கூறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் நமது Raahu Vaalha Astro T V YouTube channel நேயர்களுக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். அடியேன் வாட்ஸ்அப் கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது பதினைந்து தொண்ணூற்றி ஏழு பதினேழு. தற்போது நாம் காண இருக்கின்ற ஜோதிட தலைப்பு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். சிம்ம ராசி, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கன்னியில் கேது, எட்டாம் இடத்தில் புதன், சுக்கிரன், ராகு. பொதுவாக ராசிக்கு இரண்டு எட்டில் கேது ராகு இருப்பது ராகு கேது பிரீதி செய்து கொள்ள வேண்டியது அவசியம். குடும்பத்தில் அனுசரித்து செல்ல வேண்டும். யதார்த்தமாக பேசுகிறேன் என்று நினைத்து அடுத்தவர் மனதை புண்படுத்திவிடக்கூடாது. அதே போல் இந்த சாப்பிட்டுக்கிட்டே டிவி பார்க்குறது இதெல்லாம் கூடவே கூடாது. அதில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்ட நேரத்தில் ச கண்டதை சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு சரியில்லாமல் போயிடும். அதை பார்த்துக்குங்க. அடுத்து இரண்டாம் அதிபதியாகிய புதன் எட்டாம் வீட்டில் இருப்பது பேச்சில் மிக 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 கவனம் தேவை. அடுத்தது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை பெற்று இருக்கிறார்கள். இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பெற்று இருப்பது அத்தனை சிறப்பல்ல. இருப்பினும் வைகாசி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மேச ராசிக்கு வரக்கூடிய காலம் சிறப்பை தரும். நல்ல பல புதிய வாய்ப்புகளை தரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அற்புத பலன்களை இதுவரை வழங்கி கொண்டிருந்தார். அவர் சித்திரை பதினேழாம் தேதி இரவிற்கு பிறகு ஒன்பதாம் இடமாகிய மேசத்தில் இருந்து பத்தாம் இடமாகிய ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ நிறைய பேருக்கு செய்கின்ற தொழிலில் மாற்றம், இடமாற்றம் ஏற்படும், கவனம் தேவை. விரும்பத்தகாத இடமாற்றங்கள் கூட ஏற்படலாம், கவனம் தேவை. இதுவரை ஒன்பதில் குரு இருந்த பொழுது நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் ஏனோதானோ என்று இருந்த பல விஷயங்களுக்கு கூலி கொடுக்கும் விதத்தில், பதில் சொல்லும் விதத்தில் இந்த ஒரு வருட காலம் அமையும். செய்கின்ற தொழிலில் கூடுதல் விழிப்புணர்ச்சியுடன் செயல்பட வேண்டியது மிக மிக அவசியம். இல்லை என்றால் சில சங்கடங்களை சந்திக்க நேரிடும், கவனம் தேவை. அதே மாதிரி பேச்சு தான் உங்களுக்கு முக்கியம். அதுவும் யாருக்கிட்ட எப்போ எப்படி பேசுகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பேசிடக்கூடாது. குறிப்பாக இந்த வருடம் அதிகம் பேசிடக்கூடாது. குடும்பத்தில் இருப்பவர்களை புண்படுத்தி விடக்கூடாது. உணவு விஷயத்தில் கவனம் தேவை. இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு கவனமாக இந்த ஒரு வருடத்தை கடக்க வேண்டியது அவசியம். ராகு கேது பிரீதியும் செய்து கொள்ளுங்கள். குரு பகவானுக்கு உண்டான பிரீதியும் செய்து கொள்ளுங்கள்.
இருப்பினும் ஏழாம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று திக்பலம் பெற்று இருப்பது மனைவி சொல்லே மந்திரம் என்பதை அனுசரித்து செல்லுங்கள். யாருக்கெல்லாம் உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி பலமாக இருக்கிறாரோ அவர்களெல்லாம் மனைவி சொல்லே மந்திரம் என்று மகுடிக்கு மயங்கிய பாம்பை போல மனைவியை அனுசரித்து சென்றால் இந்த ஒரு வருடத்தை எளிதில் கடந்து விடலாம். நேயர்களே, இதுபோன்று தொடர்ந்து நமது ராகுவாழ்க அஸ்ட்ரோ டிவியில் உங்கள் மேலான ஆதரவை தாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகுவாழ்க ரமேஷ்குமார். வணக்கம்.